தேவகோட்டையில் வெறிநாய் கடித்து அதிமுக கவுன்சிலர் உள்ளிட்ட 8 பேர் காயம். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பேருந்து நிலையம் அருகில் சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்றவர்கள் மற்றும் நடந்து சென்றவர்களை வெறிநாய் ஒன்று தொடர்ச்சியாக காலில் கடித்துவிட்டு தப்பி ஓடியது. இதில் தேவகோட்டை நகராட்சி அதிமுக கவுன்சிலர் முத்தழகு, வினோத்குமார், அர்ஜுனன், அன்பரசன், வீரசேகரன், நிகேதன், பகுருதீன், விஜயா உள்ளிட்ட 8 பேர் காயமடைந்தனர். இவர்கள் அனைவரும் தேவகோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சாலையில் சென்ற நபர்களை தொடர்ச்சியாக கடித்த வெறிநாயை பிடிப்பதற்கு தேவகோட்டை நகராட்சி சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழை நியூஸ் இணையதள பக்கத்தை தொடர்பு கொள்ளவும்.